Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible.
புரிதலுடன் சரியான வார்த்தை சொல்லி இருக்காங்க நடிகர் அஜித். கரூர் சம்பவத்திற்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அஜித் அவர்கள் ரீசன்டா ஒரு பேட்டியில் இத பத்தி பேசி இருக்காருங்க. இந்த விஷயம் தான் காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. கரூர் கூட்ட நெரிசல் காரணம் தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதுக்கு அந்த தனிநபர் மட்டுமே காரணம் கிடையாது. அந்த துயர சம்பவத்துக்கு நாம எல்லாரும் தான் காரணம். மீடியாக்களுக்கும் இதில் பங்கிருக்கு. ஒரு சமூகமா கூட்டத்தை கூட்டி காட்டுவதில் நாம ஈடுபாடு காட்டுறோம். உடனடியா இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரணும். கிரிக்கெட் விளையாட்டு பாக்குறதுக்கு ஒரு கூட்டமே வருது. ஆனா அங்கெல்லாம் இப்படி நடக்கிறது இல்லையே. தியேட்டர்களில் மட்டும் நடக்குது. சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் தான் இப்படி நடக்குது. ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் உலக அளவில் தவறா சித்தரிக்கிறது. ஹாலிவுட்டில் எல்லாம் இத விரும்புறதே கிடையாது. இது எல்லாம் அவங்க என்கரேஜ் பண்றதும் கிடையாது. எங்களுக்கு ஃபேன்ஸ் ஓட அன்பு தான் தேவை. அதுக்காக நடிகர்களாகிய நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். குடும்பத்தை பிரிஞ்சு நிறைய நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல இருக்கிறோம். ஒரு படத்தை வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப காயங்களை சந்திக்கிறோம். இது எல்லாமே மக்களோட அன்புக்காக தான். ஆனா அந்த அன்பு காட்டுவதற்கு உயிரை பணயம் வைக்க வேண்டாம். முதல் நாள் முதல் சீன்ஸ் பாக்குற கலாச்சாரத்தை ஊக்குவிக்க ஊடகங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ரசிகர்கள் இவ்வளவு புரிதலுடன் நல்ல வார்த்தை சொல்லி இருக்காரு அஜித் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. ஆனா இன்னும் சில பேர் இவரை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.